மலர் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள். அக்கிராமம் பசுமை நிலங்களால் சூழப்பட்டிருந்தது. அவளின் குடும்பம் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். அசாதாரணமான உழைப்புடன் தன் குடும்பத்தை பாதுகாக்கும் வழியில் மலர் எப்போதும் செல்வம் மற்றும் புகழை அடைய வேண்டும் என்ற கனவில் இருந்தாள். ஆனால் அந்த கனவுகளை விரைவாக அடைய ஒரு வழியும் தெரியாமல் தவித்தாள். ஒரு நாள் மலர் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வந்தது. கிராமத்திற்கு வந்த புகழ்பெற்ற ஆன்மீக வழிகாட்டி ஒருவர் மக்கள் அனைவரையும் கூடி பேசினார். பணம் மற்றும் புகழ் நம்மளை தேடி வர வேண்டும் என விரும்பினால் முதலில் தைரியமாக செலவு செய்ய தெரிந்திருக்க வேண்டும். யோசனை வளர்த்து கொள்ள வேண்டும். செலவுகள் மனிதர் செய்யும் முதலீடாக மாறியவுடன் அதற்கு பலன் காண முடியும். மலருக்கு இவற்றை சிக்கலானதாக தோன்றினாலும் அதை கேட்டு சிந்திக்கத் தொடங்கினாள். அடுத்த வாரம் அவளின் தோழி மாலதி வர்த்தகம் தொடங்க விரும்பி உதவி கேட்டாள். மலர் தன்னிடம் இருந்த சிறிய.